வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைய தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த தீவிர தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக எதிர்பார்த்தது போல் உருவானது. கரை கடக்கவும் தொடங்கியது. தென்மேற்கு பருவக்காற்றை தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் வழியாக ஈர்க்க தொடங்கி இருக்கிறது. கூடுதலாக ஒட்டுமொத்த அரபிக்கடலோரம் முழுவதுமே மழை. வட மாநிலங்கள் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நாளை, அதாவது வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரம் நாளை இரவுக்குள் மிக கனமழை பொழிவு, அதிக கனமழை பொழிவு, அதீத கனமழை பொழிவு வரை வாய்ப்பு தருகிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி மற்றும் ஒட்டுமொத்த கேரள பகுதி, வால்பாறை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நிறைய மழைப்பொழிவுகள் தெரிகிறது. வால்பாறைக்கும் நீலகிரிக்கும் இடைப்பட்ட பாலக்காட்டு கணவாய் பகுதிகளுக்கும் கனமழை வாய்ப்பு தருகிறது. வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. விரிவாக பார்ப்போம். வங்கக்கடலுக்கு ஏற்கனவே தென்சீன கடற்பகுதியிலிருந்து ஹாங்காங் மற்றும் சீனா வழியாக கரை கடந்து வியட்நாம், லாவோஸ் மற்றும் தாய்லாந்து வழியாக மியான்மர் வழியாக வங்கக்கடலை வந்தடைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஏற்கனவே இருந்த காற்று சுழற்சியுடன் ஒன்றிணைந்து தீவிரமடைந்து தீவிர தாழ்வு பகுதியாகி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடைந்தது. தற்பொழுது அது கரை கடக்க தொடங்கி இருக்கிறது. மேற்கு வங்கம் மற்றும் வடக்கு ஒடிசா வழியாக மிக வேகமாக கரை கடக்க தொடங்கி இருக்கிறது. இது வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு வட இந்திய நிலப்பகுதிகளிலே பாகிஸ்தான் எல்லையோரம் குஜராத், ராஜஸ்தான் பகுதியை நோக்கி நகரும். ஆக கடக்கும் வழித்தடம் எல்லாமே அதன் இருபுறமுமே வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வாக இது அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாநிலங்களிலே மிக கனமழை பொழிவு, அதிக கனமழை பொழிவு, அதீத மழைப்பொழிவு, மேக வெடிப்பு மழைப்பொழிவு, இடிமின்னல் மழைப்பொழிவு, அதாவது வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சுமார் இருபத்தி ஐந்திலிருந்து ஐம்பது பேர் வரை இடிமின்னலால் பாதிக்கக்கூடிய அளவிற்கு இருகாற்று இணைவு இடிமின்னலை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது வட மாநிலத்தில் ஒருபடி இருந்தாலும் தென் மாநிலங்களுக்கும் மழை இருக்கிறது. அதில் குறிப்பாக தமிழ்நாட்டை பார்ப்போம். தென் மாநிலங்களிலே குறிப்பாக கேரளாவிலே நிறைய மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. ஏற்கனவே மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகாவிலே கனமழை பொழிவு, மிக கனமழை பொழிவு தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கிற நிலையில தெற்கு கேரளாவிலே மிக கனமழை பொழிவு ஏற்கனவே பொழிந்து கொண்டிருக்கிறது. குற்றால அருவியில கடந்த ஒரு வாரமாகவே வெள்ளப்பெருக்கு இது இன்றைக்கு கூடுதலாகி நாளைக்கு மிகவும் கூடுதலாக இருக்கிறது. தற்பொழுது கோயம்புத்தூர் மாவட்டம் பாலக்காட்டு கணவாய் பகுதி, பொள்ளாச்சி, பொள்ளாச்சி வடக்கு, வடகிழக்கு பகுதி, அதாவது அப்பாஜி கவுண்டர் பகுதி நுழைந்து நெகமம் வரைக்கும், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம் வரைக்கும், முக்கோணம் மற்றும் கொங்கல் நகரம், தொட்டம்பட்டி வரைக்கும், குடிமங்கலம் வரைக்கும் மழைப்பொழிவு இன்றைக்கு கொடுக்க இருக்கிறது. இரவிலே இன்று மாலையே இப்பொழுது தொடங்கி இருக்கணும். இன்னும் சற்று தொடங்காத இடத்தில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. கன்னியாகுமரியில மிக கனமழை பொழிவு காத்திருக்கிறது இன்றைக்கு இரவு. நாளை அதிக கனமழை பொழிவே தெரிகிறது. குறிப்பாக திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தில் இன்றைக்கு இரவிலே மிக கனமழை பொழிவு தெரிகிறது. நாளை அதிக கனமழை பொழிவு தெரிகிறது. குறிப்பாக குற்றால அருவியில ஏற்கனவே கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி அருவியில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிற நிலையில இன்றைய மழை, நாளைய மழை, நாளைய இரவு, நாளைய மறுதினமெல்லாம் குற்றால அருவியில தடுப்பு சுவற்றையும் தாண்டி குற்றால அருவியில் இருக்கக்கூடிய அந்த ஓடையையும் நிரப்பி கடைகளுக்குள் நீர் புகும் அளவில வெள்ளப்பெருக்கு குற்றால அருவியில் ஏற்பட வாய்ப்பு தெரிகிறது. ஆக ஏற்கனவே இது இது போன்ற ஒரு நீர்ப்பெருக்கு கடந்த ஆண்டு ஒரு முறை ஏற்படுத்தியதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். நாளை இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை பெய்யக்கூடிய மழை அன்றைய மாலை இரவு, அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை காலையெல்லாம் நீர்ப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது குற்றால அருவியில. குற்றால அருவி மட்டுமல்ல, திருநெல்வேலி மாவட்டத்தில் நேற்றையே சாரல் மழை பொழிவு பாளையங்கோட்டை எட்டியது. நாளைய சாரல் மழை கன்னியாகுமரி சாரல் ராதாபுரம் வரைக்கும், அதே போல திருநெல்வேலி மாவட்டத்தையும் தாண்டி தூத்துக்குடி மாவட்டம் வரைக்கும் நாரல் சாரல் விழ வாய்ப்பு இருக்கிறது. தென்காசி மாவட்ட சாரல் கயத்தாரையும் தாண்டி, அதாவது கிருஷ்ணாபுரம் மற்றும் அப்படியே செங்கோட்டை குற்றாலம் தாண்டி அந்த மழை அங்க குற்றாலத்திலெல்லாம் கனமழையே தெரிகிறது. குற்றாலத்திற்கு கனமழை தெரிகிறது. அதை தாண்டி மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவு ஆரியங்காவு கணவாயோட மானூர் மற்றும் க தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு வரைக்கும் கூட நல்ல மழை பொழிவு தெரிகிறது. அதே போல புளியக்குடி, அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய சங்கரன்கோயில், வாசுதேவநல்லூர் எல்லாம் மழைப்பொழிவு தெரிகிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா நீண்ட இடைவெளிக்கு பிறகு சுரண்டை போன்ற பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. இதே போல விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, சதுரகிரி மலைப்பகுதி, ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் பகுதியையும் தாண்டி அது வெம்பக்கோட்டை மற்றும் சிவகாசி வரைக்கும், அதையும் தாண்டி சாத்தூர், விருதுநகர் வரைக்கும் கூட மழைப்பொழிவு நாளை தெரிகிறது. அதே போல தேனி மாவட்டத்தில் பெய்யக்கூடிய மழை நாளை மதுரை மாவட்டம் வரைக்கும் தெரிகிறது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி, மதுரை மாநகர் வரைக்கும் கூட சாரல் தெரிகிறது. அதே போல வால்பாறையில் பெய்யக்கூடிய மழை வால்பாறைக்கு தெற்கே மூணாறு, மறையூர் மற்றும் திருமூர்த்தி நீர்பிடிப்பு பகுதிகளெல்லாம் மழைப்பொழிவு கொடுப்பதற்கும், நாளைக்கு திருமூர்த்தி சுவாமி பஞ்சலிங்க அருவியில வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துவதற்கும், திருமூர்த்தி சாமி கோவில்களுக்கு கோவில் சுற்றுவட்டார பகுதியில் நீர் சூழவும், திருமூர்த்திய திருமூர்த்தி காட்டாற்றிலே வெள்ளப்பெருக்கு ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது. அதே போல வால்பாறையில நாற்றை நாளை சோலையாறிலே சுமார் சுமார் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் நாளை சோலையாறு பகுதிகளில் பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வால்பாறை பகுதியில் பெய்யக்கூடிய மழை கண்டிப்பாக இன்றைய மழைப்பொழிவை விட இரண்டு மடங்கு நாளை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளைய மழை பொள்ளாச்சியில் இருந்து தாராபுரம் வரைக்கும் கூட சாரல் வரலாம். உறுதியாக நெகமம் வரைக்கும் எட்டும். இன்றைய மழைப்பொழிவு சுமார் ஒரு ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் இன்று இரவு மழைப்பொழிவு பொள்ளாச்சி வடக்கு வடகிழக்கு பகுதிகளில் கிணத்துக்கடவு உள்ளிட்ட பகுதிகளுக்கு பொழியலாம். அது நாளை ஒரு எட்டு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் பொள்ளாச்சி பகுதிகளுக்கு தெரிகிறது. இதை விட கூடுதலாக வால்பாறைக்கு இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் தெரிகிறது என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறேன். ஆனால் இதை விட கூடுதல் மழைப்பொழிவு கூட நாளை இருபத்தி ஆறாம் தேதி வால்பாறைக்கு தெரிகிறது. நீலகிரியை விட வால்பாறைக்கு கூடுதலாக இருக்கும். வால்பாறையை விட மூணாறு கூடுதலாக இருக்கும். மூணாறை விட முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, பத்தனம்திட்டா, சபரிமலை பகுதிகளுக்கு கூடுதலாக இருக்கும். அதை விட தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியிருக்கூடிய கேரள பகுதிக்கும் மே கேரள பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை அருவியில வெள்ளப்பெருக்கையும் ஏற்படுத்தலாம் என்று தெரிகிறது. இது முன்னெச்சரிக்கைக்காக அறிவிக்கப்படக்கூடிய அறிவிக்கை அறிக்கையாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டின் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. இன்றைக்கும் நாளைக்கும் தென்மேற்கு பருவக்காற்று வரும் என்பதனால, வானம் மேகம் சூழ்ந்து காணப்படும் என்பதனால, தெற்கு காற்றும் நுழையும் என்பதனால கொஞ்சம் இதமான வெப்பநிலை இருக்கும் என்பதன் காரணமாக வெப்பச்சலன இடிமழை பொழிவு தமிழ்நாட்டிலே பெரிதாக இருக்காது. ஆனால் தென்மேற்கு பருவக்காற்று சாரல் மழையாக மதுரை, விருதுநகர், கோவில்பட்டி மற்றும் அதாவது மதுரை கன்னியாகுமரி சாலை, மதுரை ஆரல்வாய்மொழி சாலைக்கோட வரைக்கும் ஒரு சாரல் மழை பொழிவை கொடுக்கலாம். திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதி வரைக்கும் நல்ல ஒரு சாரலை கொடுக்கும். அதற்கு கிழக்கே வரும்போது இதமான வெப்பநிலையாக இருக்கும் என்பதனால ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்தாலும் பெரிய மழை இரண்டு நாட்களுக்கு இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி இந்த வட இந்தியா நிகழ்வானது பாகிஸ்தான் போய் செயலிழந்ததும் காற்று முற்றிலுமாக தடைபட்டுவிடும். தென்மேற்கு பருவக்காற்று மெல்ல நகரும் காற்றாக மாறிவிடும். இதனால வரக்கூடிய இருபத்தி ஒன்பது முப்பது தேதியிலிருந்து மாலை இரவு இடிமழை பொழிவு கிடைக்க இருக்கிறது தமிழ்நாட்டிலே.
இது படிப்படியாக பரப்பிலே அதிகரிக்கும். ஆகஸ்ட் இரண்டாம் தேதியிலிருந்து காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு கொடுக்க போகிறது. ஏன் கேரளாவின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் காற்று பகுதி கணவ கணவாய் பகுதிகளுக்கும் தாராபுரம் மற்றும் நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டிக்கு கூட, அதே போல செஞ்சேரி மலை மற்றும் காமநாயக்கம்பாளையம் போன்ற பகுதிகளுக்கும், ஈரோடு மாவட்ட தெற்கு பகுதி, கரூர் மாவட்ட பகுதி, அரவக்குறிச்சி பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதி, இதுவரை மழை பெய்யாத திண்டுக்கல் மாவட்டத்தின் ஸ்ரீராமபுரம் மற்றும் பல்வேறு பகுதிகளுக்குமே வரக்கூடிய ஆகஸ்ட் முதல் வாரத்தில் ஒரு நாளாவது கனமழை பொழிவை கொடுக்கும். ஆ முப்பதாம் தேதியிலிருந்து தொடங்கக்கூடிய மாலை இரவு இடிமழை பொழிவு ஆகஸ்ட் ரெண்டிலிருந்து காற்று பகுதிக்கும் கொடுக்கும். ஆகஸ்ட் பத்து வரை அந்த மழைப்பொழிவு இருக்கிறது. தமிழ்நாட்டிலே காற்று பகுதி, கணவாய் பகுதி, இதுவரை மழைக்கு இடையூறாக இருந்த காற்று பகுதியாக இருந்த பகுதிகள் எல்லாமே வரக்கூடிய ஆகஸ்ட் முதல் வாரத்தில் கண்டிப்பாக முதல் பத்து நாளிலே ஒரு நாளாவது நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்த அறிக்கையின் சிறப்புத்தன்மையை நீங்கள் உணர்ந்து, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, குறிப்பாக குற்றாலம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நாளை கனமழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு, வட இந்தியாவிலே இந்த நிகழ்வு கரை கடந்து பாகிஸ்தான் போகும் வரைக்கும் வட இந்தியாவின் மகாராஷ்டிரா, அதாவது மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, மகாராஷ்டிரா மற்றும் குஜராத், ராஜஸ்தான், ஒட்டுமொத்த டெல்லி மற்றும் உத்தரகாண்ட், இமாச்சல பிரதேசம் மற்றும் சண்டிகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் பஞ்சாபிற்கும் கன மிக கன மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. கண்டிப்பாக நாள் ஒன்றுக்கு இரண்டு மூன்று மாநிலங்களை பாதிக்கும் அளவிற்கு அந்த மழைப்பொழிவு வட மாநிலங்கள் தெரிகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலிருந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.